Hi friends, welcome to Jaya's Garden. நான் வந்து கஷ்டப்பட்டு ஒரு நாள் ஒரு வாரம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு இவ்வளோ அழகான பந்தல் வந்து இவளுக்கு போட்டு கொடுத்துருக்கேன். பந்தல் நிறையவே இல்லை, பந்தலை விட்டு அங்கங்கே அங்கங்கே தொங்கி கிடக்குறா. ஆனால் இயற்கை பந்தல் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? முன்னாடி காலத்துலலாம் இயற்கை பந்தல் தான் வந்து பயன்படுத்துவாங்க. இயற்கை பந்தல்னால் என்ன அப்படின்னா தெரியுதா? பாருங்க இவளுடைய வளர்ச்சியை எந்த அளவுக்கு என்னால் கேமரால ஃபோக்கஸ் பண்ண முடியும்னு தெரியல. நேரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே தன்னை மறந்து நின்றுவீங்க. அந்த அளவுக்கு இந்த இயற்கை பந்தல் வந்து இங்கே பாருங்க, மரம் கொடி செடி இதை பார்க்கவே பயமாக இருக்கு. உள்ளுக்குள்ளே என்ன இருக்காங்கன்னு தெரியாது. அந்த மாதிரி பாருங்க, எங்கே பார்த்தாலும் ஒரே மஞ்சள் கலர். அழகுக்கு பூ வளர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. பக்கத்து வீடெல்லாம் நிறைச்சிருவாங்க போல். அங்கே பாருங்க, பக்கத்து வீட்டு மாடிக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டேன். இவங்களை கண்ட்ரோலே பண்ண முடியாது. என்னால் இவங்களை கட்டுப்படுத்தவே முடியலங்க. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? வீட்டில் எந்த மரத்தையும் விட்டு வைக்கல, செவத்தை விட்டு வைக்கல, எதையுமே விட்டு வைக்கல. ஒரே ஒரு செடி, இன்னொரு செடி கூட போடலாமான்னு ஒரு எண்ணம் இருந்தது. அதை நான் வந்து இப்போ கைவிட்டுட்டேன். போடணும்னு நினச்ச எண்ணத்தையே கைவிட்டுட்டேன். ஏன் அப்படின்னா ஒத்த செடிக்கு ஒரு அங்கனக்குள்ளே மட்டும் மூணு நாலு மரங்கள் இருக்குது. அது போக செவர் இருக்குது. அது போக மாடித்தோட்டம் மேலே இந்த கொடி எங்கே வர எங்கெங்கேயோங்க மரம் ஃபுல்லாக மறைச்சி, பக்கத்து வீடை மறைச்சி, இந்த பக்கம் முன்னாடி எலிவேஷனை மறைச்சி, இங்கே இருக்கிற பந்தலை மறைச்சி, ஆக மொத்தத்தில் ஒத்த செடி மட்டுமே காடு, அமேசான் காடு தோற்று போயிடும். அதை விட பயங்கரமாக பார்த்தாவே பிரமிப்பாகவும் பயமாக இருக்குது. உள்ளுக்குள்ளே கட்டாயம் காய் கிடந்தாலும் தெரியாது. ஆனால் வளருது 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 வளர்ந்துக்கிட்டே இருக்குதுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து அப்படி கொத்துன்னு ஒரு பத்து பதினஞ்சு கிளைகள் வருது. ஒவ்வொரு இடத்துல இருந்தும் எங்க இருந்துடா இத்தனை கிளைகள் வாரீங்க அப்படின்னு நம்ம கேட்க தோன்ற மாதிரி உதாரணத்துக்கு காமிக்கிறேனே, ஏறுங்க, எங்க இருந்து எப்படி வருது. இப்ப என்னன்னா அது வந்து இஷ்டத்துக்கு அப்படியே தொங்கி அதுல அந்து போகுது. அப்புறம் அது அந்து போனோடனே திருப்பி தொங்கு, அதுல அந்து போய் இப்படி அந்து போய் அந்து போய் அந்து போயே ஒவ்வொரு இடத்துல இருந்து ஏகப்பட்ட கிளைகள். ஸோ இயற்கை பந்தல் அப்படிங்கிறது என் செல்லக்குட்டிகளுக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்று அப்படின்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு பயமுறுத்துகிற அளவுக்கு வளருவாங்கங்கிறது இன்னைக்கு தான் நான் பார்க்குறேங்க. அதனுடைய வளர்ச்சியை பார்த்தாவே பயமாக இருக்குது. எம்மா, ஒரே ஒரு செடி போட்டுட்டு மாடி தோட்டமே தேவையில்ல போல. இந்த மாடி தோட்டத்தில் நான் எவ்வளோ எடுக்கிறேன்னு அதை விட அதிகமாக அது எடுக்கும். அதில் இருக்கிற காயெல்லாம் பறிக்கிற அளவுக்கு எனக்கு முடிஞ்சிச்சுன்னா நான் பேசாமல் இங்கே நான் ஒரு கடை போட்டு